அனைவருக்கும் Kavin's Dairy Tamil channel சார்பாக இனிய வணக்கம். பதிவை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னீங்கன்னா, பிறக்கக்கூடிய செப்டம்பர் மாதத்தில் எந்தெந்த ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்கள்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் அவங்க இந்த செப்டம்பர் மாதத்தில் எவ்வளவு சவாலான விஷயங்களெல்லாம் அவங்க சந்திக்க போகிறாங்க, எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதையும் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். இன்றைக்கி மேஷ ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலன்களெல்லாம் பெற போகிறாங்க அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். அவங்களுடைய திருமண வாழ்க்கை, கல்வி, ஆரோக்கியம், தொழில், குழந்தை பாக்கியம் இதெல்லாம் எப்படி அமைய போகுது, அவங்க எவ்வளோ பெரிய சவாலான விஷயத்தெல்லாம் சந்திக்க இருக்காங்க, வண்டி வாகனத்தில் எவ்வளோ கவனமாக பயணிக்கணும், எந்தெந்த உறவுகளால் அவங்களுக்கு பேராபத்து வர இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம இந்த வீடியோவில் போட போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம வீடியோவுக்கும் ஆதரவு கொடுங்க, சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆகஸ்ட் மாதம் நிறைவடைஞ்சிருச்சு இல்லைங்களா? செப்டம்பர் மாதம் தொடங்க போகுது. 2025ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதத்தில் மேஷ ராசிக்காரங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன, வழிபட வேண்டிய தெய்வங்கள் என்ன, அதற்கு உண்டான பரிகாரங்கள் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம சிறப்பாக பார்க்க போகிறோம். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய 9 கிரகங்களுமே ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு பெயர்ச்சி ஆகும். அப்படி இருக்கையில் இந்த கிரக மாற்றமானது சில ராசிக்காரங்களுக்கு சுப பலன்களையும் சில ராசிக்காரங்களுக்கு அசுப பலன்களையும் ஏற்படுத்த போகுது. இந்த செப்டம்பர் மாதத்தில் பல்வேறு கிரகங்களினுடைய முக்கிய பெயர்ச்சிகள் நடைபெற இருக்குது. அந்த வகையில் இந்த செப்டம்பர் மாதத்தில் மேச ராசிக்காரங்களுக்கு கிடைக்கக்கூடிய அற்புதமான பலன்களும் சில ஆபத்தான விஷயங்களையும் தான் நம்ம பார்க்க போகிறோம். மேச ராசிக்காரங்களுக்கு நல்ல மாற்றம் இருக்கும் அற்புதமான மாதமாக தான் இந்த செப்டம்பர் மாதம் இருக்க போகுது. மேச ராசிக்கு ஏழரை சனியிலையும் கொட்டக்கூடிய ஒரு அதிர்ஷ்டம் துலங்கமாக இந்த செப்டம்பர் மாதம் இருக்க போகுது. முன்னேற்றமும் ஒரு திருப்புமுனை மிகுந்த மாதமாகவும் இந்த மாதம் இருக்க போகுது. முதல் பகுதி 15ஆம் தேதிக்கு பிறகு செவ்வாய் உங்களுடைய ராசியை பார்க்கிறது மற்றும் குருவின் பார்வையில் வருகிறாரு. முதல் 15 நாட்கள் சுமாராக தாங்க இருக்கும். ஆனால் இரண்டாம் 15 நாட்கள் தொட்டது துலங்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. நீங்கள் நினச்சது அனைத்துமே கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான மாதமாக அமைஞ்சிருக்கு. கிரக அமைப்புகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாகவே இருக்குது. ஏழரை சனி நடக்கிறது அப்படின்னு சில பேர் கவலைப்பட்டுட்டு இருப்பீங்க. உங்கள் கவலையை விட்டு தள்ளுங்க. ஏழரை சனியிலையும் உங்களுக்கு ஒரு அற்புதமான அதிர்ஷ்டங்கள்லாம் காத்திருக்குது.
சில விரயம் போன்ற அமைப்புகள் மட்டுமே உங்களுக்கு இருக்குது. ஆனால் பெரிய அளவில் பாதிப்புகள் எதுவுமே அதை ஏற்படுத்தாது. 2027 ஜூன் மாதம் வரை சனி பெயர்ச்சியிலிருந்து ஜென்ம சனி துவங்க போகுது. செப்டம்பர் 15ஆம் தேதிக்கு பிறகு ராசியினுடைய செவ்வாய் குருவின் பார்வையில் வர்றதுனாலையும் அடுத்தடுத்து யோகா அமைப்புகள் இருக்குது. 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் 6ஆம் இடத்துல வருவார். 6ஆம் இடத்துல சூரியன் வரும்போது கடன், நோய் தீரக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு இருக்குது. எந்த விஷயங்களாக இருந்தாலும் அதில் நல்லது நடக்கும் மாதமாக இந்த செப்டம்பர் மாதம் உங்களுக்கு அமைய போகுது. நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்துலேயுமே நல்ல பலன்களை உங்களுக்கு கொடுக்க போகிறாங்க. அவரவருடைய பிறந்த ஜாதக அமைப்பிற்கு ஏற்ற மாதிரி, தசாபுத்திக்கு ஏற்ற மாதிரி போன மாதத்தை விட இந்த மாதத்தில் வருமானம் அதிகமாக இருக்க போகுது. ஆயிரக்கணக்கில், லட்சக்கணக்கில் இல்லை கோடி கணக்கில் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு உங்ககிட்ட இருக்குது. 7ஆம் இடத்துல செவ்வாய் குருவின் பார்வையில் வர்றதுனால திருமணம் ஆகாமல் இருக்கவங்களுக்கு இந்த வருட இறுதிக்குள்ள திருமணத்திற்கான பேச்சுவார்த்தைகள் இல்லது நிச்சயதார்த்தம் இதெல்லாம் நடந்தே தீரும். அடுத்த ஆண்டு தை மாதம் முதல் சித்திரை மாதத்திற்குள்ளார இளைய பருவத்தினருக்கு திருமணம் கட்டாயம் நடக்கும். மாதத்தினுடைய முதல் 15 நாட்கள் சூரியன் 5ஆம் இடத்துல இருக்கிறாரு. பிள்ளைகளை பற்றிய இருந்த கவலைகள் அனைத்துமே மாறி சுமூகமான நிலை. அதற்கு அடுத்த 15 நாட்களில் குழந்தைகளால் நல்ல செலவுகள் உங்களுக்கு சேரப்போகுது. பெண் குழந்தைகளை பொறுத்த அளவில் நகை வாங்குறது, மங்கள அமைப்புகள் நடக்கிறதுக்கு ஒரு யோகமான மாதமாக இந்த செப்டம்பர் மாதம் அமைஞ்சிருக்கு. பெரிய கஷ்டங்கள், பாதிப்புகள் எதுவுமே உங்களுக்கு நடக்க வாய்ப்பில்லை. அற்புதமான காலகட்டமாக உங்களுக்கு இருக்க போகுது. சில பேர் வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் இருக்குது. ஆனால் உங்களுடைய செலவுகள் மிக அதிகமாக இருக்கும். உடல்நல கண்ணோட்டத்தில் கூடுதல் பிரச்சனைகள் இருக்கும். விரய செலவுகள் நிறைய ஏற்பட வாய்ப்பு இருக்குதுங்க. அதனால் அதை சுப விரயமாக மாற்றிக்கோங்க. மாத தொடக்கத்திலிருந்து 12ஆம் வீட்டில் சனி பகவான் இருப்பார். மாத தொடக்கத்தில் செவ்வாய் 6ஆம் வீட்டிற்கும் பின்னர் 7வது வீட்டிற்கும் நுழைய போகிறாரு. சூரியன், புதன், கேது அவங்கெல்லாம் 5ஆம் வீட்டில் இருப்பாங்க. இதனால் 5ஆம், 6ஆம், 12ஆம் வீட்டில் கிரகங்களினுடைய பாதகமான பலன்களால் உங்களுக்கு உடல்நல கோளாறுகள் உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. இந்த மாதத்தை பொறுத்தளவில் புனித யாத்திரை மேற்கொள்றதுக்கான ஒரு சிறப்பான வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். குடும்பம் அல்லது உடன் பிறந்தவர்கள் அல்லது நண்பர்களுடன் கோயில் அல்லது மதஸ்தலங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிட்டும். உழைக்கும் மக்களுக்கு வேலை சம்பந்தமாக அலைச்சல் நிறைய இருக்கும். உங்களுக்கு வேலை அழுத்தம் இருக்கும். குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சி ஏற்படும். வியாபாரம் செய்பவங்களை பொறுத்தவரை மிகச்சிறப்பான பலன்களை பெறுவதற்கு வாய்ப்பு இருக்குது.
10ஆம் வீட்டின் அதிபதியான சனி பகவான் மாதம் முழுவதுமே 12ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கிறதுனால வேலை சம்பந்தமாக நீண்ட பயணங்கள் ஏற்படும். வியாபாரம் செய்பவங்க சற்று கவனமாக இருக்கணும். 6ஆம் மற்றும் 12ஆம் வீட்டில் கிரகங்களினுடைய தாக்கம் ரொம்பவே அதிகமாக இருக்கிறதுனால வியாபாரம் தொடர்பாக அதிக செலவுகள் ஏற்படலாங்க. குடும்ப வாழ்க்கையை பொறுத்தளவில் இந்த மாதம் மிகச்சிறப்பான மாதம் அப்படின்னே சொல்லலாம். செவ்வாய் 7ஆம் வீட்டிற்கு நுழைகிறாரு. இதன் காரணமாக உங்களுக்கு உங்கள் காதலிக்கும் இடையே கசப்பான வார்த்தைகள் மற்றும் சண்டைகள் ஏற்படலாம். இதை தவிர்க்க முயற்சித்தீங்க அப்படின்னா உங்களுடைய உறவுல பிளவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 2ஆம் வீட்டில் சனி பகவான் பயிற்சிக்கிறதுனால வெளிநாட்டு வழியில் பணம் சம்பாதிக்க உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதம் முழுவதுமே உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் ரொம்பவே கவனமாக இருக்கணும். உடல்நல பிரச்சனைகள் நீங்கி புறக்கணிச்சிங்க அப்படின்னா உங்களுடைய பிரச்சனைகள் அதிகரிக்கலாம். உங்களுக்கான அதிர்ஷ்டமான தினம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா செப்டம்பர் 1, 24. உங்களுக்கான பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி அதிபதியான செவ்வாய் பகவானை நீங்கள் தரிசித்து வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மிகச்சிறப்பான பலன்கள்லாம் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.